அன்னூரில் திமுக ஆர்ப்பாட்டத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட மூதாட்டி மரணம், அண்ணாமலை கண்டனம். கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியில் திமுக கட்சி ஆர்ப்பாட்டத்திற்காக 75 வயது பொன்னம்மாள் என்ற வயது முதிர்ந்த மூதாட்டியை அழைத்து வந்து கொளுத்தும் வெயிலில் நிற்க வைத்து அவரது உயிரிழப்பிற்கு காரணமான சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாக அண்ணாமலை அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் திமுக ஆர்ப்பாட்டத்திற்கு வரவில்லை என்றால் 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் தர முடியாது என்று மிரட்டி பல்வேறு பகுதிகளில் இருந்து வயது முதியவர்களை வாகனத்தில் அழைத்து வருவது திமுகவினரின் வழக்கம் எனவும், தனது அரசியல் லாபத்திற்காக அரங்கேற்றும் தேர்தல் நாடகங்களுக்கு ஏழை எளிய மக்களின் உயிர்களை பழிவாங்கும் திமுகவின் அராஜக அரசியலை தமிழகம் ஒருபோதும் மன்னிக்காது எனவும், மனிதாபிமானமே இல்லாமல் முதியவர்களை சிரமப்படுத்தி ஒரு உயிரிழப்பிற்கு காரணமான அன்னூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பழனிசாமி உள்ளிட்டவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.